திரு நெய்வேலி பாலு, பிரதமர் narendra modi இந்த நிகழ்ச்சியை தொடங்குறதுக்கு சரியா ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்பு ஒரு கடிதம் நாட்டு மக்களுக்கு எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் கூட 2047 விக்சித் பாரத், இதுதான் நம்மளுடைய இலக்கு, அந்த இலக்குக்கான ஒரு மிகப்பெரிய தொடக்கத்தை இன்று தொடங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். 2017 GST அமல்படுத்தப்பட்ட பிறகு 8 வருட காலதாமதம்னு காங்கிரஸ் விமர்சிக்கும் போது கூட 2047 தான் என்னுடைய இலக்கு, அந்த இலக்கை நோக்கி பயணிக்க தொடங்கியிருக்கேன் அப்படின்னு பிரதமர் சொல்வது எப்படி இருக்கு இந்த GST வரி விதிப்பு தொடர்பா?
இந்த ஒரு பழமொழி ஒன்று, ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லுவாங்க.
ம்
இந்த ஒட்டகத்தில் சுமையை ஏற்றும் போதை அளவுக்கு மீறி ஏற்றிடுவாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெரிய கல்லை ஒட்டகத்து மேலேருந்து அது மேலேருந்து கீழே போடுவாங்க, ஒட்டகம் பார்க்குற மாதிரி.
ம்
ஒட்டகம் நினச்சுமா, ஆஹா நம்மளுடைய ரோடை குறைச்சிட்டாங்க அப்படின்ட்டு அது மூச்சை பிடிச்சிக்கிட்டு ஓடுமா. அந்த மாதிரி 55 லட்சம் கோடி GSTயில் நம்ம வசூல் பண்ணியாச்சு.
ம்
அதில் இன்றைக்கி கொடுக்கறது வந்து கவர்மெண்ட்டுடைய அட்மிஷன் படியே சொல்கிறது என்னன்னு சொன்னீங்கன்னா 48,000 கோடி.
ம்
55 லட்சம் கோடி எங்கே இருக்குது? 48,000 லட்சம் எங்கே இருக்குது? இதுதான் கேள்வி. அப்போ என்னன்னா, நீங்கள் ஏற்றுனது பல மடங்கு, குறைச்சது ரொம்ப குறைவு.
ம் ம்
பூசணிக்காய் அளவு ஏற்றிட்டு சுண்டைக்காய் அளவு குறைச்சிருக்கீங்க, ஒன்று. ரெண்டாவது கேள்வி, எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு 4 நாளாக பார்க்குறேன், எல்லா பத்திரிகையிலையும் 2 பக்கம் 3 பக்கம் விளம்பரம். என்ன தெரியுங்களா? கார், ஸ்கூட்டர், பைக்கு.
ம்
அப்போ என்ன தெரியுதுன்னா, இந்த GSTயில் பெரும்பாலும் இன்றைக்கு யார் யாருக்கு பெனிஃபிட் இருக்குன்னு சொன்னால், கார் வாங்குறவங்க, பைக் வாங்குறவங்க, அதாவது குறைஞ்சபட்சம் 1 லட்சத்துக்கு மேலே யாரெல்லாம் எந்த மாதிரியான கூட்ஸை வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் இதில் பெனிஃபிட் இருக்குன்னு தெரியுது.
ம்
இன்னொன்று சொல்கிறேன், நேற்று வந்து தற்செயலாக நம்ம சாணக்கியா டிவியில் பாண்டே பேசுனதை பார்த்தேன். அதில் அவர் என்ன சொல்கிறாரு, திமுகவுடைய ஒரு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய விக்ரமசிங்க ராஜாவுடைய மகன் அவர் சொல்கிறாரு, இன்றைக்கு இந்த குறைத்ததை நாங்கள் வரவேற்கிறோம் என்று விக்ரமசிங்க ராஜாவே சொல்லிட்டாருன்னு பாண்டே சொல்கிறார். எனக்கு என்ன புரியுதுன்னா, இந்த விக்ரமசிங்க ராஜா யாருங்கிறதையும் கொஞ்சம் பார்க்கணும்ல, அதை நான் சொல்கிறேன். கொரோனா டயத்தில் அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் தான் உண்மையான தியாகிகள் நாட்டுக்கு. என்ன காரணம்னா, இந்த GSTயில் இந்த இது கொரோனா வந்திருக்கக்கூடிய இந்த கட்டுப்பாடுகள் நிறைந்த இந்த காலத்தில் நாங்கள் வீடு வீடாக அவங்களுக்கு மக்களுக்கு தேவையான காய்கறிகள், மளிகை பொருட்கள் இதெல்லாம் கொடுக்குறோம். ஆகவே எங்கள் தான் நாங்கள் தான் தியாகிகள்னு சொன்னார். ஆனால் அந்த தியாகி எப்படி தியாகின்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து தக்காளி விலை இன்றைக்கி திடீர்னு 60 ரூபா ஆகுதுன்னு வச்சுங்க. நேற்று வந்து முந்தா நாள் போன வாரம் 30 ரூபா இருந்தது, இந்த வருஷம் 60 ரூபான்னா எல்லா நாட்கள்லையும் இந்த வியாபாரிகள் சொல்லக்கூடியது என்ன தெரியுங்களா?
போன நேற்று வரைக்கும் 300 லாரி வந்தது, இன்றைக்கி 100 லாரி தான் தக்காளி வந்திருக்கு, அதனால தான் விலை ஏறி போச்சுன்னு. இதில் ஏதாவது லாஜிக் இருக்கா? 300 லாரி வந்தால் 300 விற்றுருங்க, 100 லாரி வந்தால் 100 லாரியில் உள்ள லாபம் தான் உங்களுக்கு வரும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அது வரத்து குறைஞ்சி போனதுனால விலை ஏறுது. வரத்து குறைஞ்சா விலை எப்படி ஏறும்?
ஆமாம் சார், டிமாண்ட் ஆகுதுல்ல சார், டிமாண்ட் ஆகுறதுனால விலையேற்றம்.
ஒன்றும் இல்லைங்க. டிமாண்டுக்கு வந்து பண்ணுறான்னு சொன்னால் அது வந்து கொள்ளையடிக்கிறது இல்லையா? Is it not பப்ளிக்கை வந்து ரூட் பண்ணுறது இல்லையா?
ம்
அதாவது அவர் என்ன விக்ரமசிங்க ராஜா சொல்கிறாருன்னா, 300 லாரியில் வரக்கூடிய வருமானம் எனக்கு 100 லாரி இருக்கும்போதே வரணும், அதானே அர்த்தம்.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக ஏற்றுறீங்க. அது காரணம் என்னன்னு சொன்னால், இந்த நாட்டில் விவசாயம் பண்ணுறவனும் அந்த பொருளை உற்பத்தி பண்ணுறவனுக்கும் அதை மார்க்கெட் பண்ணுறவனுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த நடுத்தர வர்க்க இந்த ஏஜென்ட்டுகள் இருக்காங்க இல்லையா, இந்த மிடில் மேன், இந்த மிடில் மேன் பண்ணக்கூடியதான் இன்றைக்கு காரணம்.
இடைத்தரகர்கள்.
இப்போ உதாரணமாக நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்
கடந்த 2 வருஷமாக சாதாரணமான எசென்சியல்ஸ், மக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறி, இது எல்லாமுடைய விலைகள் 60லேருந்து 100 விழுக்காடு வரைக்கும் ஏறி இருக்கு.
ம்
நேற்று நான் போய் ஒரு பச்சரிசி வாங்கினேன். ஒரு கிலோ பச்சரிசி 80 ரூபா. எந்த காலத்திலையுமே 56 ரூபாய்க்கு மேலே பச்சரிசி விலை போனதில்லை.
ம்
அப்பா 56 ரூபாலேருந்து 80 ரூபா வந்திருக்குன்னு சொன்னால், இந்த 24 ரூபாங்கிறது கிட்டத்தட்ட 45 விழுக்காடு இன்றைக்கு ஏறி இருக்கு.
அதிகம். ம்
அதே மாதிரி நீங்கள் எண்ணெய் வந்து 120 ரூபாங்கிறது இன்றைக்கி 160 ரூபாய்க்கு கீழே எந்த எண்ணெயும் கிடையாது.
ம்
மாதிரி பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா துவரம் பருப்பு வந்து 100 110 இருந்தது, இன்றைக்கி 160க்கு கீழே எந்த பருப்புமே கிடையாது.
ம்
அது மாதிரி உளுத்தம் பருப்பு, பாசி பருப்பு, இதெல்லாம். அப்போ என்னென்னா மக்களுடைய எசென்சியல் கமாடிட்டிஸை பொறுத்தளவில் இந்த GSTயை குறைக்கிறதுனால எவ்வளோ தூரம் அது குறைய போகுது ஒன்று. ரெண்டாவது, விலைவாசி கடந்த 2 அல்லது 3 ஆண்டுகளில் 60 விழுக்காடு ஏறி இருக்கிறது என்று சொன்னால், 60லேருந்து 100 என்று சொல்கிறாங்க. நான் 60ன்னே எடுத்துக்கிறேன், லோயரே எடுத்துக்கிறேன்.
சரி. ம்
இந்த லோயர் டினாமினேஷனில் பார்த்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 4 ஆண்டுகள் அல்லது 3 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கடைமட்ட தொழிலாளி, அதாவது அன்றாட கூலி வேலை செய்யக்கூடிய தொழிலாளியுடைய வருமானம் 10,000ன்னா, அந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அவருடைய லைஃப் ஸ்டைல், லைஃப் ஸ்டாண்டர்ட் இருக்கு இல்லையா, அந்த தரத்தை, வாழ்க்கை தரத்தை அவர் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஊதியம் 60 விழுக்காடு ஏறணும்.
ம்
அதாவது 10,000 வாங்கினவருக்கு 16,000 இன்னைக்கு சம்பளம் உயர்ந்திருக்கா?
ம்
யாருக்காக உயர்ந்திருக்கா? நம்ம வீட்டை நான் கேட்குறேன், நம்ம வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்கள் இருக்காங்க, நம்ம பல பேர் இருக்காங்க.
ம்
யாருக்காவது 60 விழுக்காடு நம்ம இப்போ விலை ஏற்றிருக்கோமா 3 வருஷத்தில்? அப்போ என்ன என்று சொன்னால், நாட்டுக்கு சுதந்திரம் வந்தாலும் தோட்டிக்கு புல்லு சுமை குறையவில்லை என்கின்ற அந்த பழமொழி தான் இதை ஞாபகப்படுத்துது.
இந்த GST வரி குறைப்பு அப்படின்றது யாருக்குமே பலனில்லைன்றதா?
அதனால என்னன்னா, நீங்கள் GST என்பதன் பெயரால் கேளுங்க, GST என்பதன் பெயரால் அடித்த கொள்ளை 55 லட்சம்.
ம்
இன்றைக்கு நீங்கள் ரிலீஃப்னு கொடுத்துருக்கிறது 48,000 கோடி, 48,000 ஆமாம், 48,000 கோடி.
ம்
55 லட்சம் இங்கே இருக்குது, 48,000 கோடி இங்கே இருக்குது. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஒட்டகத்துக்கு இதுலேருந்து இந்த கல்லை தூக்கி போடுற மாதிரி வசூல் பண்ணுறது பல மடங்கு குறைப்பது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த GST கவுன்சிலில் ஒவ்வொரு தரமும் தகராறு நடக்கும். என்ன நடக்கும் என்று சொன்னால், விலையை குறைக்கணும்னு சொல்லும்போது நிர்மலா என்ன சொல்லுவாங்க, நிர்மலா சீதாராமன், அது எங்களுக்கு தெரியாது, நீங்கள் மாநிலங்கள் தான் இருக்கீங்க GST கவுன்சிலில், நீங்கள் முடிவு பண்ணுறது தானே, நாங்கள் ஒன்றும் தலையிடவே முடியாதுன்னு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த தரம் ஆகஸ்ட் 15 சுதந்திர தின உரையில் பிரதமர் சொல்கிறாரு நாங்கள் GST குறைக்க போகிறோம்னு சொல்லிட்டு. எப்படி சொல்லலாம்?
ம்
நேற்று வரை நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, GSTயில் செய்யக்கூடிய எந்த முடிவுக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லை, அது பொதுவாக எல்லா மாநிலங்களும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவு தான் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அப்போ எப்படி குறைச்சிங்க? ஒன்று. ரெண்டாவது, நேற்று குறைச்சது கூட GST கவுன்சிலில் பேசுதா?
ம்
இப்போ வரக்கூடிய புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ GST council கூட போகுது, அதுக்கு நடுவில் நீங்கள் ஏன் குறைக்கிறீங்க?
ம்.
குறைச்சது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய விழா, அதுக்கு பிரதமருடைய விழா, ஆஹா நாட்டு மக்களுக்கெல்லாம் பெரிய அப்படியே வரப்போகுது எல்லாம் அப்படின்ட்டு. என்னங்க இது விளம்பரம்?
ஆனால் இந்த GST இல்லை, இந்த GST வரி குறைப்புக்கு முன்னாடி GST கவுன்சில் நடந்துச்சுல திரு நெய்வேலி பாலு சார், உங்ககிட்ட தான் இந்த GST council கூட்டம் நடந்ததுக்கு அப்புறம் தானே இது அறிமுகமே செஞ்சிருக்காங்க, இன்று முதல் அமலுக்கே வந்திருக்கு.
யாரை ஏமாத்துற விளம்பரம்? அதான் சொல்கிறேன் நான்.
இல்ல, அது பாலு சார்,
சார் பாலு சார் உங்ககிட்ட தான் சார் நடந்துச்சு GST meeting டெல்லியில் நடந்துச்சு.
கிடையாது, இல்லை, நான் சொல்கிறேங்க, தன்னன் GST கவுன்சில் வரக்கூடிய 9ஆம் தேதியோ இந்த ஒரு 3 நாள் கழிச்சு தான் வருது.
தங்கம் தென்னரசு முதற்கொண்டு கலந்து கொண்டார் சார். GST council மீட்டிங் டெல்லியில் நடந்துச்சு.
இல்லைங்க இல்லைங்க, அவர் சொல்றது 56வது GST council meeting 28 ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர்
நடந்ததுல தான் இந்த முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டு அதை அஃபீஷியலாக அறிவிச்சாங்க.
கிடையாது.
இல்லை நடந்து
அப்படி அந்த கவுன்சிலர் முடிவு இருந்ததுன்னா இவ்வளோ நேரம் தெரிஞ்சிருக்குமே, அதை எனக்கு கூட ரகசியமாக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
செப்டம்பர் 9, செப்டம்பர் 9
நடந்தது நைட்டு நள்ளிரவு 10:40க்கு நிர்மலா சீதாராமன் டெல்லியில பிரஸ் மீட் பண்ணி அதை அறிவிச்சாங்க.
ஒன்று. ரெண்டாவது நான் என்ன கேட்குறேன்னா, இந்த பாருங்க, இன்னொன்று நான் சொல்கிறேன், GSTயுடைய வரியை குறைக்கணும் என்ற அந்த கோரிக்கை வரும்போதெல்லாம் Nirmala Sitharaman has all along maintained என்னன்னா, இதில் அரசுக்கு எங்களுக்கு எந்த பொறுப்பு கிடையாது, GST council தான் முடிவு பண்ணுன்னு சொன்னாங்க. நான் அதான் என்ன கேட்குறேன்னா, சுதந்திர தின உரையில modi அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன GSTயை குறைக்க போகிறோன்னு?
ம்.
அதே போல் நேற்று குறைச்சதுலையும் நிர்மலா சீதாராமனும் ஒரு அரசாங்கம் அறிவிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
அவர் நாட்டோட ஒரு பிரதமர் இல்லையா? பிரதமர் தானே அறிவிக்கிறாரு.
அப்போ GST கவுன்சில்ங்கிறது ஏமாற்று வேலையா? அதான் நான் கேட்குறேன்.
இல்ல, அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறாங்கிறது தான் ஒரு விஷயம்.
ஒரு
இப்போ
அது வேற.
பாலிசி கைட்லைன்ஸ் மாதிரி சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
அப்ப நீங்க நேற்று வரைக்கும்
பிரைம் மினிஸ்டர்
வரேன் சார்.
மெயின்டைன் பண்ணது போய் தானே.
திரு நெய்வேலி பாலு சார், சார் குறுக்கீடு வரும் நீங்க.
அதாவது இந்த GST 2018 ஆரஞ்சு 17லேருந்து இந்த 8 வருஷத்தில் கார்பரேட்டுக்கு 3 டேக்ஸ் வந்து குறைச்சிருக்காங்க.
17. ம் ம்
3 லெவலில் குறைச்சாங்க.
ம்
அது என்ன பேரில் குறைச்சாங்கன்னா, இந்த ஸ்டார்ட் அப் இண்டஸ்ட்ரி அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்குனாங்க.
அதில் வந்து 3 தரம் 25லேருந்து 22, 22லேருந்து 18ன்னு 3 தரம் GSTயை குறைச்சாங்க, டேக்ஸை குறைச்சாங்க.
ம் ம்
அது இன்ன வரைக்கும் ஏன் அனௌன்ஸ் பண்ணல? அப்போது அரசாங்கம் விரும்பினால் GSTயை குறைக்கும் போது அனௌன்ஸ் பண்ணுறதில்ல.
ம்
அதை யாராவது கீழே இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்டாச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் இல்லை, GST council தான் முடிவு பண்ணுதுன்னு சொல்கிறீங்க. அப்போ என்னன்னா உங்களுக்கே வந்து டபுள் டாக் டபுள் ரோல் அது நீங்கள் பண்ணுறீங்க, அது தப்பு.
ம் ம்
இன்னொன்று நான் சொல்கிறேன், எவ்வளவு தரம் GSTயில் பல முறை எல்லா ஸ்டேட்டும் பல ஸ்டேட்டுகள் வந்து சொல்லியிருக்காங்க, இதை குறைக்கணும் போதெல்லாம் அன்றைக்கி நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் நாங்கள் ஒன்றுமே தலையிட முடியாது, மத்திய அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, கவுன்சிலில் முடிவு பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
ஆனால் இன்றைக்கு பிரதமர் வந்து ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தில் அறிவிக்கிறாரு, இப்போ நேற்று அறிவிக்கிறாரு, GST council தான் அடுத்த வாரம் தான் கூட போகுது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெர்சன்டேஜ் குறைச்சேன்னு சொல்கிறது எப்படி வந்து நேற்று வரைக்கும் சொன்னது சரியா, இன்றைக்கு சொல்கிறது சரியா? அதுதான் நான் கேட்குறேன்.
ம்
இன்னொரு விஷயம், 3 தடவை டேக்ஸ் குறைச்சிங்களா உங்களுக்கு, இன்கம் டேக்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு, பெரிய கார்பரேட்டுக்கெல்லாம், அப்போ நீங்கள் ஏன் அனௌன்ஸ் பண்ணல?
ம்
அப்போ அது பெருமையாக சொல்லியிருக்கணும்ல, அதை சொல்லலை.
ம் ம்
ஏன்னு கேட்டால் அவங்களாம் அவங்க பங்காளிங்க, அதனால தான் நீங்கள் சொல்லலை, அதுதான் நான் சொல்கிறேன்.
சரி
ஆனால் எனக்கு கடைசியில் நான் என்ன சொல்கிறேன்னா, சாதாரண மக்கள் வாங்கக்கூடிய அவருடைய அத்தியாவசிய பொருட்களில் தான் நீங்கள் இந்த எந்த வரி குறைச்சாலும் அதில் ரிஃப்ளெக்ட் ஆனால் தான் அது உண்மையான வரி குறைப்பு.
சரி.
இன்றைக்கு என்னென்னா 3% GDP இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் 65% வருமான வரி கட்டுறாங்க.
ம்
44% GDP இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்கள் இந்த வருமான வரியில் 3% கட்டுறாங்க. நல்லா அதை யோசிச்சு பாருங்கள். இதை கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அப்போ என்னன்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு வரி சலுகை என்பது வெளியில் தெரியாமல் செய்கிறாங்க. சாதாரண மக்களுக்கு எதையாவது ஒன்று செஞ்சு விட்டா 5 பைசா குறைச்சி விட்டு 500 கோடிக்கு விளம்பரம் பண்ணிக்கிறாங்க. அதான் உண்மை. அதாவது சுங்க வரி குறைச்சிருக்குன்னு சொன்னால் பொருளுடைய மதிப்பு எவ்வளவு ஒரு லாரியில் அல்லது ஒரு ட்ரக்கில் கொண்டு வராங்கிறத வச்சு அல்ல, லாரியினுடைய ஃபேர் இருக்கு இல்லையா, நீங்கள் அதுதான் அதில் சுங்க வரி குறையும் போது அது மொத்த பொருளுடைய விலையை வந்து எந்த வகையிலையும் பாதிக்காது, அதை எந்த வகையிலையும் டச் பண்ணாது.
அதை பொறுத்து அதான் கேட்க வந்தேன் இப்போ அவர்கிட்ட. ம் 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 ம்
அதனால் சுங்க வரி குறைப்புன்றது என்ன என்றால் அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸில் தான் குறையுமே ஒழிய மொத்த பொருள் விலையில குறையாது. அப்போ அது வந்து ஃபால்ஸ் லாஜிக், அது ஃபால்ஸ் எக்கானமி, அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, நான் சொன்னது அதுதான் சொல்ல,
அதான்
ம்
நான் சொன்னது மொத்த பொருளுடைய விலைன்னு நம்ம சொல்லும் போது அதுல இதுவும் அடக்கம் தானேங்கிறதுக்காக நான் சொல்றேன்.
கிடையாது,
சரி, ரைட்.
நான் அப்படி சொல்றது இன்னைக்கு
கிடையாது, கிடையாது. டிரான்ஸ்போர்ட் சார்ஜுங்கிறது அந்த பொருள் விலையில அதில் லோட் பண்ணுறது இல்லை.
சார் அது இல்லாமல் இருக்கவே முடியாது சார். ஏன்னா கம்பெனிகள் வந்து எப்பவுமே பண்ணும்போது கிராஸ் ப்ராஃபிட் நெட் ப்ராஃபிட்னு சொல்றோம்.
ரைட் ரைட், ஓகே.
ம் ம் டிரான்ஸ்போர்ட் செலவும் இன்க்ளூடிங் தான்.
சோ கிராஸ் ப்ராஃபிட்ங்கும் போது வந்து
ஆ
Logistic cost,
அதுல
okay,
cost of logistic include ஆகும்.
logistics cost COGS சொல்லுவோம், காஸ்ட் ஆஃப் குட்ஸ் சோல்டு,
S,
சரி, ஓகே.
கண்டிப்பா
அது போக வந்து நீங்க மத்த இதர எக்ஸ்பென்சஸ், ஆபரேஷனல் எக்ஸ்பென்சஸ்ல அது வரும்.
கண்டிப்பா வரும்.
அதனால அது பெருசா தாக்கம் இருக்காதுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்.
ஆனா அதுவும் ஒரு காரணம் தான் அப்படின்றதா பாலு சாரோட கருத்தா இருக்கு.
இல்ல அதான் சொல்றேன். இல்ல நான் திரும்பவும் சொல்றது,
ம்
இல்லைங்க, நான் சொல்கிறேங்க, இப்போ டிராக்டருக்கு விலை குறைஞ்சிருக்குங்க.
ஆனா அந்த சாமானியர்களுக்கு போய் சேரணும்னா சுங்க வரியை குறைக்கணும்னு சொல்றேன் நான்.
ம்
இப்ப நீங்களும் நானும் போறோம்னா, ஒரு கார்ல போறோம்னா
டிராக்டருக்கு விலை குறைஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்
ஒரு டிராக்டருக்கு ஒரு விலை குறைஞ்சிருக்குன்னா
ஊருக்கு போ
பாலு சார் முடிச்சு.
ஒரு விவசாயி அவருடைய வாழ்க்கையில் எத்தனை தரம் டிராக்டர் வாங்க போகிறான்? ஒன்று. ரெண்டாவது, 10,000 ரூபா எனக்கு ரிப்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு சார்ஜ் ஆகும்னா அதில் வந்து 3,000 ரூபா எனக்கு 3,600 ரூபா கட்டுறதுக்கு பதிலாக 1000 தான் கட்டுறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு டிராக்டர் விவசாயி எத்தனை தரம் வந்து அவர் டிராக்டர் ரிப்பேர் கொண்டு போக போகிறார்?
இல்லை, அப்படி பார்க்கக்கூடாது.
ரெண்டு. இன்னொன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஆண்டில் ஒரு டிராக்டர் வச்சிருக்கக்கூடிய ஒரு விவசாயி என்பவர் ரிப்பேர் என்று சொன்னால் வருஷத்தில் 12 மாதத்தில் ஒரு தரம் போவார், அவ்வளோதான். அப்போ அந்த ஒரு தரம் போகிறதுல 3,600 ரூபாயில் நீங்கள் வந்து 2,500 ரூபா குறைச்சிட்டோன்னு சொன்னால் அவருடைய மொத்த எக்ஸ்பென்சஸில், இப்போ நீங்கள் இதுக்கு சொல்கிறீங்க இல்லையா, மற்ற குட்ஸுக்கெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதனுடைய இதிலெல்லாம் லோட் பண்ணுறோம், அது வந்து லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கோன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதை மாதிரி தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஃபார்மிங் ஆப்ரேஷன், ஒரு விவசாயி செய்யக்கூடிய உற்பத்தியினுடைய அதுக்கு இருக்கக்கூடிய காஸ்ட்டில் நீங்கள் வந்து இந்த டிராக்டருடைய ரிப்பேருக்கான அந்த ஸ்பேர் பார்ட் விலை குறையிறது அல்லது டிராக்டருடைய விலை குறைவது என்பது அது எவ்வளோ தூரம் டைரெக்டாக அவருடைய உற்பத்தி பொருளை வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்
ம்
இல்லை சார்,
அப்படிங்கிறத சொல்லணும்.
இல்ல சார்,
இல்லை இல்லை,
சார் சுருக்கமாக முடிச்சுங்க,
லாஜிக்கு ஒரு 10 செகண்ட்ல, இல்ல
நோ நோ நோ,
பிரேக்கப் பரவாயில்ல.
10 செகண்ட்ல சொல்லிட்டு
ஒரு நிமிஷம்,
சந்திரசேகர் சார் இன்னும் போவே
அவங்க பேச
இல்லை ஒரு நிமிஷம் சார்.
இல்லை.
இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஃபார்மர் இல்லை, india பூரா எவ்வளோ ஃபார்மர் இருக்காங்க, அத்தனை பேருக்கும் எல்லாருக்கும் ஒரே சமயத்தை டிராக்டர் ரிப்பேர் ஆகுமா?
சுருக்கமாக முடிங்க முடிங்க.
ஆகாது. இருந்தாலும் ரிப்பேர் சார்ஜஸ், டிராக்டர் காஸ்ட் இவ்வளோ குறைஞ்சிருக்கு. என்டையர் இது அக்ரிகல்ச்சர் இது major item, it has been brought down to 5%.
ஒரு குறுகிய வட்டத்துல பார்க்காதீங்க, இது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்றது
பார்க்க எக்ஸாக்ட்லி
நான் சொன்ன கேள்விக்கு
ரவிசங்கர் சொல்றாரு.
எக்ஸாக்ட்லி.
பாலு
பதில் இல்லை. அது
சார்
சார் நான் வரேன் நான் வரேன்
இல்லை, இதுதான் பதில்.
பதில் சொல்லிடுறேன்.
வரேன் வரேன்.
நான் கேட்ட கேள்விக்கு
இல்ல
இல்லை, இதுதான்
பதில் இல்லை,
கேட்டா இல்லையா, தினம் ஷேவ்
இல்லை, இல்லை சார்,
அவ்வளோதான்,
பண்றோம்,
இல்லை
அவ்வளோதான்.
தினம் சாப்பிடுறோம், சோ நெய் விலை வெண்ணெய் விலை குறைஞ்சிருக்கு, தினம் ஷேவ் பண்றோம், அதோடைய ஷேவிங் கிரீமோட விலை குறைஞ்சிருக்கு.
இல்லை, இதுதான் பதில், இதுதான் பதில். யா, ஆமா,
குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு.
இந்த மாதிரியாக அத்தியாவசிய பொருட்களின் விலையும் குறைக்கப்பட்டிருக்கிறது.
சரி, ஓகே, ஒரே வரியில.
அதாவது ஒன்றே ஒன்று தான், நான் ஒரே நிமிஷத்தை நான் முடிச்சுக்கிறேன். எந்த நீங்கள் சீர்திருத்தம் என்று வரி சீர்திருத்தம் என்று சென்றாலும் சாதாரண மக்களுடைய வாழ்க்கையில் அது பிரதிபலித்தா தான் அது உண்மையான வரி சீர்திருத்தம்.
சரி, ரைட், ஓகே ஓகே,
ரெண்டாவது, உலகத்தில் மூன்றாவது பொருளாதாரம் எங்களுதுன்னு சொல்கிறீங்க. மூன்றாவது பொருளாதாரங்கிறத வந்து வெறும்னு மொத்தம் வால்யூம் வச்சு முடிவு பண்ணுறது இல்லை, தனிநபர் வருமானங்கிறது முக்கியம்.
சரி, ஓகே, சுருக்கமா சார், நேரம் இல்லை சார். ம்
இப்போ வந்து ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடியவருடைய தனிநபர் வருமானம் இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களுடைய தனிநபர் வருமானத்தை போல 20 மடங்கு.
சார், இந்த கன்க்ளூட் பண்ணுங்க, கன்க்ளூட் பண்ணுங்க. ம்
ஆக இதை போய் வந்து உலகத்தில் நான் மூணாவது பொருளாதாரமாக ஆயிட்டேன்னு சொல்கிறதுனால சாதாரண தனிமனித வருமானம் ஏறி இருக்காங்கிறதா கேள்வி.
சரி, ஓகே Okay okay.